யாரதான் நம்புறது, யார நம்புறதுன்னே ஒண்ணும் தெரியலையே.
என்ன கடையை திறந்து போட்டு நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிற? களவாண்டுட்டு போயிட்டா என்ன பண்றது? என்ன?
வாடா சுருளி வா.
என்ன நீ பாட்டுக்கு கடையும் பூட்டல ஒண்ணும் பூட்டல இங்க வந்து உட்கார்ந்து கிடக்குற?
என்னடா பண்ண சொல்ற, மனசே நொந்து போச்சுடா எனக்கு.
என்னாச்சு?
இந்த உலகத்துல யாரை நம்புறதுன்னே ஒண்ணும் தெரியலடா. எல்லாரும் சுயநலவாதிகளா இருக்காங்கடா.
இந்த காலத்துல நல்லவங்களா இருக்கிறது தான் ஆச்சரியமே, சுயநலமா இருக்கிறதெல்லாம் ஆச்சரியம் கிடையாது. சரியா?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்டா, ஆனா யாருமே நான் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறேங்கடா. சொந்தம் பந்தம் எல்லாம் போலின்னு புரிஞ்சுக்கிட்டேன்டா. என் ஆத்தா அவளை பார்த்துக்கலன்ற ஒரே காரணத்துக்காக நேற்று குடிச்சுக்கிட்டு வந்து என் பொண்டாட்டியை கை நீட்டி போட்டேன்டா. இன்னைக்கு என் ஆத்தா எனக்கு துணையா நிப்பான்னு பார்த்தா என் அண்ணன் கூப்பிட்டான்றதுக்கோசரம் ஒரு சோறு கஞ்சி குடிக்கணும்னு அவன் கூட போயிட்டாடா. என் பொண்டாட்டி அவன் குடும்பம் தான் முக்கியம்னு அவனுங்களும் அங்க போயிட்டா. நான் என்னடா பண்ணுவேன் இனிமே, நான் என்னடா பண்ணுவேன்?
இப்ப வருத்தப்பட்டு என்ன பண்ண போறது? அவங்கள பத்தி தான் உனக்கே தெரியும்ல, ஏன் நீ இந்த வேலையை பார்த்த?
ஏன்டா நேத்து வரைக்கும் என் பொண்டாட்டியோட குடும்பத்துக்கு நான் சாமியா தெரிஞ்சேன், இன்னைக்கு நான் சாமியா தெரியறேன்லடா. அவனுங்களும் என்னை அந்த அடி அடிச்சு என்னை துரத்துறாங்கடா.
பரணி, எந்த பெத்தவங்களா இருந்தாலும் பொம்பளை புள்ள மேல கைய வச்சா அவங்க அதைத்தானே பண்ண செய்வாங்க. அவங்கள ஆசாசியா வளர்த்திருப்பாங்க பிள்ளைக்கு, அவங்கள அடிக்காம உங்க அம்மா கூட வளர்த்திருப்பாங்க. கட்டுன ஒரு பாவத்துக்காக நீ போட்டு அடிச்சீன்னா எந்த வீட்டுல தான் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க? அதுதான் அவங்க அடிச்சு விட்டாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, இருந்தாலும் தப்பு இருக்கத்தானே செய்யுது.
ஏண்டா நான் அவளுக்காக தான்டா திருந்தினேன். முரட்டு குடிகாரனா இருந்த என்னைய மாத்தி இன்னைக்கு ஒரு மனுஷனை ஆக்குனது அவதான்டா. ஒன்னும் இல்லாத களிமண்ணா இருந்த என்னைய சிற்பமா ஆக்குனதே அவதான்டா. இன்னைக்கு என்னைய வேண்டாம் போடான்னு சொல்லிட்டாடா.
இதுதானே வாழ்க்கை. என்னைக்குமே குடிய தொட்டவன் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அதுவும் இல்லாம சொந்த பந்தம் தான் முக்கியம்னு சொல்லி கட்டுனவளை அடிச்சு துரத்தணும்னு வச்சுக்க, கடைசியில அவளும் நமக்கு டாட்டா கட்டிட்டு தான் போவா. என்னைக்கும் தனிமரமா இருக்க வேண்டிய நிலைமைக்கு தான் இந்த குடி நம்மள தள்ளும். மேல குடிச்சு கீழே போறதுல என்னன்னே இருக்கு? நீயே சொல்லு பாப்போம். உடம்பு அலுப்பா ஒரு கிலோ கறியை வாங்குறியா? உடம்புக்கு தேவையான அளவுக்கு திங்கிறியா? நல்லா தூங்கி எந்திரி. அதுல வர சத்தான இந்த குடியில வருது.
இல்லடா, பெத்தவளை போய் பார்க்கலையே நினைச்சு தாண்டா அடிச்சு விட்டேன். என் அன்னிக்காரிய நான் எவ்வளவோ நினைச்சிருக்கேன்டா. எங்க அண்ணன் கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து என் குடும்பத்தை பிரிச்சதே என் அண்ணி தான் நினைச்சேன்டா. ஆனா என் அண்ணி கூட நல்ல மனசு இருக்குடா, போய் வாழுங்க வைங்க மன்னிப்பு கேளுங்கன்னு. ஆனா என் அம்மாவையும் அண்ணனையும் உயர்ந்த அளவுக்கு நினைச்சேன்டா. இன்னைக்கு அவங்க அவங்களும் அவங்க அவங்க உயிர் முக்கியம்னு சொல்லிவிட்டு என்னைய விட்டுவிட்டு போயிட்டாங்களேடா. இனிமே நான் எதுக்குடா வாழணும்? இனி நான் எதுக்கு வாழணும்? நான் போறேன்டா, செத்து போறேன்.
அடிச்சு வாயை மூடு, செத்து போறான் நம்மள செத்து. அப்படியே குத்துனேன்னு வச்சுக்க. என்ன ஆகி போச்சு இப்ப? குடியா முழுகி போச்சு. ஏதோ வருத்தப்பட்டு அந்த அக்கா போய் அங்க உட்கார்ந்துருக்குது, அதனால இப்ப எதுவும் மாறி போச்சா? சொல்லு பாப்பா. எப்படியா இருந்தாலும் நீ கூப்பிட்டா ஒரு நொடியில ஓடி வரும். நீ பாத்துக்கிட்ட மாதிரி அவங்க வீட்டுல பாத்துருப்பாங்களா? இல்ல நீ வாங்கி போட்ட மாதிரி மூணு நேரமும் வாங்கி போட்டு திங்க கொடுத்துருப்பாங்களா? இங்க வந்து என்னத்த கஷ்டப்பட்டுச்சு? ஒரு நாள் ஒரு கஷ்டமும் படல. அதெல்லாம் உன்னை தேடி வரும், நீ கவலைப்படாம வா. போய் நீ உன் பொழப்ப பார்த்தா தான் நீ நல்லா இருக்க முடியும். நாலு பேர் உன்னை கேவலமா நினைக்கிறாங்கன்னா அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அதை விட்டுப்புட்டு இப்படி சோர்ந்து மூலையில உட்காரக்கூடாது. இந்த உலகத்துல காசு பணம் இருந்தா மட்டும்தானே சொந்தம் பந்தம் எதுவா இருந்தாலும். அதை இல்லைன்னு வச்சுக்க ஒரு நாய் கூட நம்மள மதிக்காது. இப்பயாவது புரிஞ்சுக்கோ. போய் தொழில பாரு. அதுவும் முடங்கி போச்சுன்னு வச்சுக்க ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அக்கா எப்படியா இருந்தாலும் வரும், சரியா? நான் போய் பேசுறேன்.
வருவாளடா என் உமா. அப்பயே சொன்னடா அவ, உங்க அம்மா எல்லாம் நடிப்புக்காரி, அவளை காரியவாதி அப்படி இப்படின்னு. நான் தாண்டா கேட்கல, ஆனா என்னை நல்லா நம்ப வச்சு கழுத்தெடுத்து போட்டாங்கடா.
சரி சரி, இப்ப அழுது ஒன்னாக போறதில்ல. இனி கண்ணு கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன ஆக போகுது? ஒண்ணும் இல்ல, வா நீ வா.
ரொம்ப காயம் பட்டுருச்சு போலடா உமாவுக்கு. எல்லாம் நான்டா, எனக்கு ஏதோ வந்து தொலைய மாட்டேங்குது.
சரி சரி, விடு விடு. அதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களாமா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா போவோம்.
வண்டி எப்படி நிறுத்துங்க, பிள்ளைய நானும் இறங்கிக்கிறோம். எம்மாடி உமா, பாத்து இறங்கு.
முந்தா நேத்து பெரியவளை இப்படி உடம்பு முடியாம கூட்டிக்கிட்டு வந்தோம். இன்னைக்கு இந்த பிள்ளைய குத்துயிரும் கொலையுமா கூட்டிக்கிட்டு வரோம். ஐயோ கடவுளே, யார் விட்டு சாபமோ இன்னைக்கு என் பிள்ளைங்களாம் இப்படி கண்ணீர் வடிக்குதுங்களே ஆண்டவா.
ஐயோ என் பேத்தி கூட்டிட்டு வந்துட்டீங்களாடா. ஐயோ என்னடி இது, முகத்துல எல்லாம் இம்புட்டு காயம், ரொம்ப அடிச்சு போட்டானா?
அடிச்சு புட்டா நான் உள்ள அங்க ஆஸ்பத்திரியில படுத்த படுக்கையை பார்த்திருந்தா அவன் நேரத்துக்கு நீ உண்டுல நாக்கியிருப்ப. படுபாவி பையன் சொந்தம் வந்தன்னு வாயை மூடிட்டு பல்ல கடிச்சிட்டு இருந்தா என்ன வேலை பார்த்து விட்டுருக்கான் பாத்தியா? இனி அவன் ஒரு காலம் இந்த பக்கம் வந்தா அவன் நிம்மதியா இந்த வீட்டுல இருக்க முடியாது. அவனை கையை காலையில முறிச்சு விட்டு அனுப்பி விடுவேன்.
டேய் கொஞ்ச நேரம் கம்முனு இருடா, ஏன்டா நீ வேற? ஐயோ கடவுளே, யாருக்கு செஞ்ச பாவமோ என்னமோ தெரியல, என் பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் இப்படி ஆகுதே. வேற யாருக்கு? உன் மருமகளுக்கு செஞ்ச பாவம் தாண்டி. ஒரு நாள் அந்த புள்ள உடம்பு சரியில்லைன்னு படுத்த படுக்கையா இருந்ததுக்கு என்ன ஏதுன்னு ஒரு மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துருப்பீங்களா? இல்லை ஒரு ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போயிருப்பீங்களா? சொல்லுங்க பாப்போம். நடிக்கிறா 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 நீங்க. அந்த பையனும் வெளியூர்ல வேலைக்கு போயிட்டான். அந்த புள்ள தனியா எந்த உடம்பு செல்லாதோட அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பார்த்துச்சு. அந்த புள்ள கண்ணீர் விட்ட கண்ணீரோ என்னமோ தெரியல. இன்னைக்கு உன் பிள்ளையெல்லாம் வாய முடி கிளவி ஒன்னாலையும் உன் வாயாலேருந்து என் பிள்ளைங்க வாழ்க்கையே இப்படி ஆகுது.
கொஞ்ச நேரம் வடிக்குது.
எப்ப பார்த்தாலும் கரிச்சி கொட்டி ஜாப விட்டு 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 இன்னைக்கு என் பிள்ளைங்க நிலைமையை பாரு. நீ எல்லாம் இருக்கிறதுக்கு எங்கிட்டாவது போய் தொலையே.
இங்க வருது பாரு எனக்கு நான் ஆத்திரம். நான் போயிட்டா மட்டும் இதெல்லாம் என்ன உன் வீட்டில் நடக்காம இருக்கும்னு நினைக்கிறியா? வீட்டுக்கு வந்த மருமவளை மகளா நினைச்சா மட்டும் தாண்டி இந்த மாதிரி எல்லாம் நடக்காது. மருமகனை ஒரு மாதிரியும் மருமகளை ஒரு மாதிரியும் இல்லை நடத்திக்கிட்டு தெரிஞ்சிங்க. உங்களுக்கு என்னைக்குமே உங்க பொம்பளை பிள்ளைங்கன்னா ஒரு ரகம், ஆம்பளை பையனா ஒரு ரகம். ஆம்பளை பையன் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கணும், அப்படி கொடுக்கலையா பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு திரியறான் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சாவை விட்டுக்கிட்டு தெரிஞ்சிங்க. இன்னைக்கு பாரு அவங்க அங்கே நல்லா இருக்காங்க. இன்னைக்கு உன் பிள்ளைங்க தான் கண்ணீர் வச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணையும் வச்சுக்கிட்டு திரியிறீங்க. அப்புறம் இப்படித்தான் வந்து விடியும்.
எந்த நிலையில என்னத்தை பேசிக்கிட்டு இருக்க நீ?
பேசுவேன்டா பேசுவேன். இன்னைக்கு நான் பேசுற நேரம். நேற்று அவளை தூக்கிக்கிட்டு வந்தீங்களே, இன்னைக்கு அவன் புருஷன் கூப்பிட்டானா அவள் பாட்டுக்கு வண்டியில் ஏறி போயிட்டா. நாளைக்கு இவளும் ஏறி போயிடுவா. நாளை பின்ன உங்களுக்கு உடம்பு முடியலன்னா யாருடா பாப்பா? மகனையும் மருமகளையும் ஒரு பொருட்டா கூட மதிக்கிறது இல்லை. இவங்க புருஷனுங்கெல்லாம் உங்களை தங்க தங்கமாக தாங்குற மாதிரி இந்த தடவை தீபாவளிக்கு பொங்கலுக்கு வந்தப்பெல்லாம் அவங்கள ஒரு மாதிரியும் வீட்டுக்கு வந்த மருமகளை அடிமை மாதிரிலாம் நடத்திக்கிட்டு தெரிஞ்சிங்க. அதுக்கு தான் மொத்தமாக சேர்த்து கழுத்தத்து போட்டாங்க. நம்ம சொன்னா எங்க கேக்குறீங்க? இந்நேரத்துக்கு ஒரு மருமகளா இருந்தா இப்படி விட்டுருப்பாளா? உன் வாயை கொஞ்ச நேரம் அடக்க ஆத்தா. நீ வாயை திறந்தாலே எனக்கு மண்டைக்கு தான் ஏறிக்கிட்டு வருது. ஆமா, நான் பேசினாதான் உனக்கு ஏறிக்கிட்டு வரும்ல. வீட்டுக்கு வந்த பிள்ளைய என்னென்ன பாடுபடுத்தி இருப்பீங்க. வந்தவளுக்கு எல்லாம் உட்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு அது வேணும் இது வேணும்னு அந்த பிள்ளைய படுத்தின பாட்டுக்கு தாண்டி இன்னைக்கு உன் பிள்ளையெல்லாம் அனுபவிக்குது. இன்னும் அனுபவிக்குங்க.
இது வாயா இல்ல காவாயானே தெரியல. எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்க கரிச்சு குட்டி கரிச்சு குட்டி சாப்ப விட்டுக்கிட்டு. சை,
முதல்ல இது கிளவிய போய் ஆசிரமத்துலயாவது விட்டுட்டு வாங்க. மனுஷன் இருக்க முடியல வீட்டுல நிம்மதியா. நீ வாடியம்மா. ஏண்டா நான் ஒரு நல்லது சொன்னாலே புரியாதுல்ல. உன் வீட்டு மருமவ அந்த மகாலட்சுமியை கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சு அவளுக்கு வாய்க்கு ருசியை சமைச்சு போட்டு ஒரு துணிமணி எடுத்து கொடுங்கடா. அந்த நேரமாவது இந்த வீட்டுக்கு ஒரு நல்லது நடக்கும். வீட்டுக்கு வந்த மருமவளை எப்போ உங்களுக்கு கேவலப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்புறீங்களோ அன்னையோட முடிஞ்சுது இந்த வீட்டுக்கு செல்வாக்கு எல்லாமே.
நீ வேற இருக்கிறதுல நடக்கிறத பேசுமா, தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு. இன்னைக்கு அப்பங்காரன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், 10 ரூபா கொடுத்து உதவ முடியல உன் பேரனுக்கு. இப்பதான் வந்துட்ட, இம்புட்டு பிரச்சனை நடக்குது. ஒரு எட்டு வந்திருப்பானா? காதுல கேட்காம தான் இருந்திருப்பானா? எனக்கு என்ன வந்து சிந்தானே இருக்கேன். இனி அவன் எனக்கு புள்ளையும் கிடையாது, அவன் என் மருமவளும் கிடையாது. எனக்கு என் பிள்ளைங்க போதும்.
இப்படி பேசி பேசி தான் இந்த நிலைக்கு ஆளாயிருக்க. இன்னும் பேசுற, இன்னும் அனுபவிப்ப. அந்த புள்ளையும் அந்த பையனும் வடிக்கிற கண்ணீருக்கு நீங்க பதில் சொல்லியே ஆவீங்கடா. மருமவனா இந்த வீட்டுக்கு வேலைக்காரி, மகனா இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு போற கூலிக்காரன். இவங்களுக்கு இவங்க சொகுசா இருக்கணும். இவளுக்கு புருஷனுங்களுக்கு காசை கொட்டி இறைக்கணும். இதெல்லாம் பண்ணுனா அவங்க நல்லவங்க, இல்லைன்னா கெட்டவங்களா? அந்த பிள்ளைங்களுக்கு செஞ்ச பாவமே இப்ப வந்து விடியுது. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லித்தானே ஆகணும். நடக்கும் நடக்கும், எல்லாம் நடக்கும். எங்க மேடம் அந்த சாமியாரு எங்கன்னு சொல்லுங்க. அவன் குட்டிமையா பிடிச்ச இழுத்து பிடிச்ச 4 இழு இழுக்கிறேன்.
ஏமா பார்த்தா தெரியலையா சாமியார் யாருன்னு?
எங்க மேடம்?
இங்க கிடக்குறால இவனா?
என்னது இவனா? மேடம் அன்னைக்கு பார்க்கும்போது தலையில முடி என்ன முகமே தெரியாத அளவுக்கு மூஞ்சி முழுக்க முடி முடியா இருந்துச்சு. என்ன மேடம் இன்னைக்கு இப்படி இருக்கான்?
இன்னமுமா உனக்கு புரியல? அன்னைக்கு நீ பார்த்தது இவனோட விக்கு விக்கு முகத்தோட பார்த்த. இன்னைக்கு மொத்தத்தையும் வலிச்சுக்கிட்டு இருக்கனால உனக்கு தெரியல.
படுபாவி பயலே, உனக்கு என்னடா நான் பாவம் பண்ணுனேன்? உனக்கு என்ன பாவம் பண்ணுனேன்? ஏன்டா இந்த வேலையை பார்த்து விட்ட? ஏதோ என் புருஷனை என் பேச்சை கேட்கற மாதிரி மாத்தி கொடுப்பேன்னு நம்பி தான்டா நான் உன்கிட்ட வந்தேன். ஆனா என் குடியவே கெடுத்து முடியாடா உன்னைய.
ஏம்மா, ஏற்கனவே அடி போட்டு வெளுத்தாச்சு. இனி வெளுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உயிர் கொஞ்ச நேரத்துல இருந்து விட்டு போயிடும். அதனால பொறுமையா இரு.
பொறுமையா இருக்கிறதா மேடம்? இவனால என் வாழ்க்கையே போச்சு மேடம். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவன் பேச்ச கேட்டதுக்கு என் புத்தியை நானே கொண்டு போய் செவுத்துல முட்டிக்கணும்.
கண்ணு கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி எதுக்கு?
மேடம்?
ஏமா, கட்டுன புருஷனை அன்பால திருத்தணும். அப்படி இல்லையா அமைதியா இருந்து திருத்தணும். அதை விட்டுப்புட்டு நீங்க பாட்டுக்கு இந்த சாமியாரு பேய் பூதம்னு ஏவி விட்டுக்கிட்டு இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இப்படித்தான் வந்து விடியும். அவன் அவன் அஞ்சும் பத்தும் சம்பாதிக்கிறதுக்கு எம்புட்டோ கஷ்டப்படுறான். ஆனா நீங்க கஷ்டப்பட்ட காசை எப்படியெல்லாம் அழிக்கலாம்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ணிட்டு இருக்க. இவனை மாதிரி ஆளுங்க காவியை கட்டிக்கிட்டு ஒரு குடிசையை போட்டுக்கிட்டு அதுல உட்காந்துக்கிட்டு கோடிக்கணக்கில் வருமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கள நம்பி நீங்களும் பணத்தை இழந்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன சொல்றது? படிச்சிருக்கீங்க தானே? எத்தனையோ நாள் நியூஸ் பேப்பர் டிவின்னு எல்லாத்துலேயும் வந்துகிட்டு இருக்கு சாமியாருங்களை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. ஆனா எல்லாரும் அதை கேட்கறதே இல்லை. ஒரு சின்ன காய்ச்ச தலைவலினா பேய் பிடிச்சிருச்சோ பாடம் போடணுமா அப்படி இப்படின்னு ஓடுறீங்க. அப்புறம் எப்படி இந்த மாதிரி தான் வந்து விடியும்.
நல்லா சொல்லுங்க மேடம், நல்லா மண்டையில உடைக்கிற மாதிரி சொல்லுங்க, அப்பதான் இவளா திருந்துவா.
ஏங்க, ஒரு பொண்ணு இந்த மாதிரி அடுத்தவனை நம்பி போறானாலே கட்டுனவன் சரியில்லைன்னு அர்த்தம். நீங்க உங்க பொண்டாட்டியை ஒழுங்கா பார்த்திருந்தா அவங்க எதுக்கு இந்த பில்லி சூனியம் ஏவலுன்னு போறாங்க?
ஏங்க நான் என்னங்க குறை வச்சேன் இவளுக்கு? நல்லாதான் திங்கிறா வைக்கிறா, அப்புறமும் என்ன?
என்ன நல்லா வச்சுக்கிட்டீங்க? மூணாவது மனுஷி முன்னாடி அவளை வந்துட்டு படிக்காதவ அப்படி இப்படின்னு பேசினா அவ என்ன பண்ணுவா? இல்ல அவ மனசுல என்னதான் தோணும்? கட்டுன பொண்டாட்டிய எந்த ஆள் முன்னாடியும் விட்டு கொடுத்து பேசக்கூடாது. அதே மாதிரி தான் கட்டுனவனையும் யார் முன்னாடியும் விட்டு கொடுத்து பேசக்கூடாது. இந்த மாதிரி பேசினாதான் மூணாவது நபர் நம்மக்குள்ள வந்து இந்த பிரச்சனையெல்லாம் பார்ப்பாங்க. வாழ்க்கைனா என்னங்க, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அதை விட முக்கியம் ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லாம வாழ்க்கிற வாழ்க்கையே தேவையில்லைங்க. அப்படி இந்த மாதிரி வழியில தான் போய் அவங்கள திருத்தணும்னு நினைச்சா, அப்படி திருத்தினா மட்டும் அவங்க என்ன திரும்பி உங்க பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல அது
பாருங்க, தப்போ சரியோ ரெண்டு பேரும் எதா இருந்தாலும் ரெண்டு சுவருக்குள்ள அதை விட்டுட்டு அது மூலியமா இந்த சாமியார்கள்ட்ட போறது, சொந்த காசுலேயே சூனியம் வைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை வாழ்நாள் வாழ்க்கை இருக்காது. நகரத்தை விட கொடுமையா இருக்கும். ஏதோ படுபாவி கண்டுபிடிச்சதுனால காசு பணத்தை மீட்ட முடிஞ்சது. இல்லைன்னா தொழிலும் போச்சு, காசு பணமும் போச்சுன்னு அப்புறம் வாழ்க்கையும் போச்சுன்னு நடுத்தருவில் நிக்க வேண்டிதான். இனிமேலாவது புத்திய பழைக்கிற வழியை பாருங்க.
இனிமே ஒழுங்கா இருப்போம் மேடம்.
வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வரதாங்க செய்யும். அதுக்குன்னு இந்த மாதிரி சாமியாருங்களெல்லாம் நம்பி போகாதீங்க. சாமியை நம்புறீங்களா அது ஒரு பக்கம் இருக்கணும். இந்த மாதிரி ஆசாமிங்களை நம்பினீங்கன்னா இந்த கதி தான். இனிமேலாவது பொறுப்பா போலைங்க. வந்து சைனை போட்டுட்டு என்னென்ன நகை மிஸ் ஆனுச்சு எவ்வளோ பணம்னு எழுதி கொடுத்தபடி எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க மேடம்.
டேய் சொட்ட பயலே, நீ என்னைக்காவது வெளியே வா, உன் கழுத்தை திருவி உன் கையில கொடுக்குறேன்.
டேய் என் குடிய கெடுத்த பாவி, ராத்திரியோட ராத்திரியா கல்லாப்பெட்டியை வா உடைக்கிற, நீ வெளியே வா, உன் கையை காலை உடைக்கிறேன். ஆத்தாடி ஆத்தா, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டா இதுதான் விடியும்னு தெரியாம போச்சு. ஐயோ, சாமியார் வேஷம் போட்டா சாமி மாதிரி உக்காந்த இடத்துல கல்லா கட்டலான்னு பார்த்து இன்னைக்கு மொத்தமா கட்ட வச்சுட்டாங்களே. சம்பாதிச்சதும் போச்சு, மொத்தமும் போச்சுடா நொல்லக்கண்ணான்ற மாதிரி கடைசியில இந்த கிழிஞ்ச பாணியான டவுசரோட தெரிய விட்டுட்டாங்களே. ஐயோ அம்மா, ஐயோ, இனி போலீஸ்கிட்ட மாட்டியாச்சு. இனி காலம் முழுக்க ஜெயில களி திங்க வேண்டிதான். சாமியார் வேஷம் போட்டா அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் நினைச்சேன், கடைசியில கம்பி நிலைக்கு வருவேன்னு நினைச்சு பார்க்கலையே. ஐயையோ.